பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷுக்கு முதல் முறையாக நேரடி சரக்கு கப்பல் கொண்டு வந்து பங்களாதேஷில் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதாவது நியூ டெல்லிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம புதிய முகமது யூனிஸ் அரசு வந்து ஏதாவது இந்தியாவை கவிழ்க்க பிரச்சனை ஏதாவது கொண்டு வரக்க வாய்ப்பு இருக்கா, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான அண்டை நாடுனா ஒன்று சைனா, இன்னொன்று பாகிஸ்தான், இன்னொன்று பங்களாதேஷ். ஆக்சுவலா இப்பொழுது பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் மிகவும் சின்ன அண்டை நாடு தான். ஆனா இப்பொழுது பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் கூட்டு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியாவுக்கு கொடுக்க பிளான் பண்ணிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா பாகிஸ்தானும் பங்களாதேஷும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பிரிச்சு பங்களாதேஷ் வந்து ஒரு தனி நாடா வந்து கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இருந்து பங்களாதேஷ்ல இருந்து பாகிஸ்தானுக்கு ஒரு ஷிப்மெண்டா வந்து இது வரைக்கும் போனது கிடையாது. ஆனா ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு ஒரு தனி ஷிப்பு, அதாவது கார்கோ ஷிப் வந்து இன்னைக்கு முக முதல் முறையா போயிருக்கு. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நேரடி ஷிப் வந்து எதற்காக போயிருக்குன்னா, அதாவது நிறைய முக்கியமான ஆடை பொருட்கள், உபகரணங்கள் எல்லாத்தையும் கொண்டு முதல் முறையா போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதற்கு யார் அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா, முதன் முறையாக இப்பொழுது முகமது யூனிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அரசாங்கம் தான் பதவியேற்றிருக்கு. ஆக்சுவலா இவர்கள் பதவியேற்று கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆச்சு. ஆல்ரெடி ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர்கள் தான் இந்த பதவியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் வந்து பல பிரச்சனை காரணமாக, மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட்ட காரணமாக அந்த அரசாங்கத்தை கலைச்சிட்டு புதிய அரசாங்கத்தை பதவியேற்றாங்க. அதன் பிறகுதான் இந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த முகமது யூனிஸ் வந்து என்ன பிளான் பண்றாங்க, அதாவது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் வந்து கூட்டு சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த செப்டம்பர் மாசத்திலிருந்து அவர்கள் வந்து நிறைய முடிவை வந்து மாத்திட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நிறைய ரிலாக்ஸேஷன் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொடுக்க பிளான் செஞ்சுட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது செப்டம்பர் மாசத்திலிருந்து பாகிஸ்தான்ல இருந்து எந்தெந்த பொருட்கள் வந்து இறக்குமதி ஆகுதோ அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வந்து செக் பண்ண தேவையில்லை, நம் சம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்க ரிலாக்ஸேஷன் வந்து செக் பண்ணீங்கன்னா நிறைய வந்து டிலே ஆகுது. அது மட்டும் இல்லாம கடல்வழி இணைப்பு அப்படிங்கிறது ஒரு டைரக்டா வந்து இல்லாமையே இருக்கு. ஆக்சுவலா பாகிஸ்தானும் பங்களாதேஷும் மிகவும் அருகாமையில் இருக்க நாடா இருந்தாலும் கடல்வழி இணைப்புங்கிறது டைரக்டா இல்லாம இருக்கு. ஆக்சுவலா பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் போகணும்னா நீங்க வந்து உங்களுக்கு ரூட் எப்படின்னா, ஒன்னா வந்து இலங்கையிலிருந்து சிங்கப்பூர் போய் மலேசியா போய் அந்த மாதிரி பல்வேறு கண்ட்ரி வந்து கிராஸ் பண்ணி தான் இந்த ரூட்டுக்கு, அதாவது ஷிப்மெண்டே போறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரூட்டை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஷிப்மெண்டா இல்லாம டைரக்ட் ஷிப்மெண்டா மாத்துறதுக்கு நிறைய முயற்சிகள் இப்பொழுது எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ஆக்சுவலா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேல முக்கியமான எல்லை பகுதிகளா வருது. அதுவும் முக்கியமா இந்த எல்லை பகுதிகளில் டாக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு முக்கியமான பவுண்டரிஸா வருது. ஏன்னா இந்த பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் நிறைய தீவிரவாதங்கள் இங்க அதிகமா இருக்கு. அதனால அதிகமான மிலிட்ரிஸ் வந்து இந்த பகுதியில குவிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா ரெண்டாயிரத்தி நாலுல அதிகமான தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள நுழைந்தது குறிப்பிடத்தக்கது. அதை வந்து இந்தியாவினுடைய மிலிட்ரிஸ் வந்து கண்ட்ரோல் செஞ்சது குறிப்பிடத்தக்கது. அதனால இங்க வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தால் மட்டும்தான் இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால எப்பொழுதுமே வந்து இந்தியாவினுடைய மிலிட்ரிஸ் இந்த பகுதியில் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து ரெண்டு டிமாண்டை பங்களாதேஷ்க்கு வச்சிருக்காங்க. ஒன்னு வந்து பங்களாதேஷ் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆல்ரெடி முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து இப்பொழுது இந்தியாவில் தான் அவைலபிள் இருக்காங்க. ஆனா பங்களாதேஷ் என்ன பிளான் பண்றாங்க, எப்படியாவது ஷேக் ஹசீனாவை நாடு கடத்ததுக்கு பங்களாதேஷ்க்கு மறுபடியும் நாடு கடத்த ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனா அதை வந்து இந்தியா வந்து அலோ பண்றதுக்கு அதுக்கு விரும்பவில்லை. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து பங்களாதேஷ்க்கு பல பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பங்களாதேஷ் வந்து சிங்கிள் டிபெண்ட் கண்ட்ரியா இல்லவே இல்லை. பல பொருட்களை இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல மட்டும் பதினாறு பில்லியன் டாலர் வந்து இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா பருத்தி பொருட்கள் ஆகட்டும், பெட்ரோலியம் பொருட்கள், எண்ணெய், மசாலா பொருட்கள், நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் ஆகட்டும், அத்தியாவசிய பொருட்கள், எல்லா பொருட்களையும் இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து தான் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது மெகாவாட் வந்து கரண்டே வந்து இந்தியாவிலிருந்து தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்தியா வந்து பல பொருட்களை இந்தியாவிலிருந்து தான் ஏத்திட்டு இருக்காங்க. அதனால பங்களாதேஷ் வந்து இந்தியாவை நம்பி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் வந்து எப்பெல்லாம் கடன்ல சிக்கி தவிக்குதோ உடனடியா உதவி செய்யற ஒரு முக்கியமான நாடுனா அது இந்தியா தான். கடந்த சில வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட எட்டு பில்லியன் யூஎஸ் டாலர் மட்டும் இந்தியா உதவி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு உதவியை வந்து இந்தியா செய்யறோம். ஆனா புதித பதவியேற்றிருக்கிற ஒரு முக்கியமான அரசு வந்து அவர்கள் என்ன பிளான் பண்றாங்க, முகமது யூனிஸ் மற்றும் பாகிஸ்தானுடைய அரசு ரெண்டு பேரு கூட்டி சேர்ந்து இந்தியா வந்து தாக்கறதுக்கு ஒரு முக்கியமான பிளானை போட்டிருக்காங்க. ஆனா இது வந்து இந்தியா வந்து எப்படியாவது சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சிட்டகாங் போர்ட், அதே மாதிரி குவாடர் போர்ட், இந்த ரெண்டு போர்ட்டுமே ஆல்ரெடி வந்து சைனா வந்து லீஸுக்கு எடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து ரொம்ப நாளா நடந்துட்டு வர ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆக்சுவலா சைனா வந்து ஆல்ரெடி பெல்ட் அண்ட் ரோடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்துக்காக லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம சைனா வந்து இவர்களை லீஸுக்கு எடுத்திருந்தாலும் இந்தியா வந்து இவர்களை கண்ட்ரோல வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இந்தியா வந்து நடத்திட்டு வராங்க. அதுவும் மட்டும் இல்லாம இந்த முதல் சரக்கு கப்பல் வந்து பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் எவ்வளவு பெரிய பாசிட்டிவ் வந்து வருங்காலத்துல கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இந்த சரக்கு கப்பல் வந்து வருங்காலத்துல அவர்களுடைய செலவை வேணாலும் குறைக்கலாம வழிய வருங்காலத்துல அவர்களுடைய உறவை வந்து மேம்படுத்த முடியும். ஆனா இதை வச்சுட்டு இந்தியாவை அழிக்கிறதுக்கு கண்டிப்பா அவர்களால் முடியாது. ஏன்னா அவர்களுடைய பலம், ஸ்ட்ரென்த் என்பது, வெப்பன் ஸ்ட்ரென்த் என்பது அந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா மற்ற நாட்டை டிபெண்ட் பண்ணி தான் ரெண்டு நாடு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.